காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மாதையனிடம் கேட்கலாம். மாதையன், வணக்கம். நீர்வரத்து எந்த அளவுக்கு உள்ளது? சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவுக்கு இருக்கு? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சரணி. தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியில 3 நாட்களாகவே கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து 1000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து 6 மாத காலமாகவே ஒகேனக்கல் பகுதியில கடும் வறட்சி ஏற்பட்டதுனால தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சதுனால 200 கனஅடி இருந்த நீர்வரத்து தற்போது படிப்படியாக அதிகரித்து தமிழக எல்லைப்பகுதி பிலிகுண்டுக்கு 1000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா வறண்டு போயிருந்த ஒகேனக்கல் அருவி இப்ப தற்போது தண்ணீர் வர துவங்கியுள்ளதுனால சுற்றுலா பயண வருகை இப்ப தற்போது அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியில இன்று மாலைக்குள் மழை திருகும் தொடர்ந்தால் இன்று மாலைக்குள் மேட்டூருக்கு நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சார்லி.